வாழ்க தமிழ், வாழ்க பிரபஞ்சம், அன்பே சிவம். வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். சுகர் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு உங்கள சுகர் இருக்குங்க. சுகர் வந்ததுக்கு அப்புறம், அதாவது நீரிழிவு, மதுமேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன நம்ம வந்து விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். சில சைடு எஃபெக்ட்ஸ் வரும் இல்லைங்களா? சுகர் வந்ததுக்கு அப்புறமா எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு, இந்தந்த விஷயங்கள் என் உடம்புல நடக்குது, நான் நல்லாவே கவனிச்சு பார்த்துட்டேன், சுகர் வந்ததுக்கு அப்புறம் இது தெரியுதுன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த மாதிரி முக்கியமான ஒரு நான்கு விஷயங்கள் அதுல இருந்து எப்படி நம்ம இயற்கை முறையில ஒரு தீர்வு எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ சுகர் வந்ததுக்கு அப்புறம் த்ரீ மந்த்ஸ் வந்து கண்டிப்பா நீங்க வந்து பிளட் சுகர் லெவலை டெஸ்ட் பண்ணி பாருங்க. அதாவது நம்ம உடல்ல பிளட் சுகர் லெவல் செக் பண்ணும்போது ஹெச்பிஏஒன்சி லெவல் நீங்க கண்டிப்பா பார்க்கணும். ஸோ இதனோட லெவல் ஒரு எயிட், நைன், டென் இந்த மாதிரி அதிகமா இருந்துச்சுன்னா உணவில் அதிக கவனம் தேவை, உங்களுடைய உடற்பயிற்சியிலும் கவனம் தேவை. ஸோ அப்படி நம்ம சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா உங்க உடல்ல தெரியக்கூடிய முதல் சிம்டம் என்னவா இருக்கும்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கு வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ உடல் எடை இழப்பு. சுகர்னால நமக்கு என்ன ஆகும்னா உடல் எடை இழப்பு. என்னன்னா நான் ஃபுட்டு நல்லா தாங்க சாப்பிட்றேன், ஆனா ஏன் எனக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகுது? இந்த பிரச்சனை உங்கள நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் ஆகுறதுக்கு ரீசன் உங்க உடல்ல அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இன்சுலின் வந்து தேவையான அளவுக்கு இல்லாமல் இருக்கலாம், இல்ல அதை பயன்படுத்த முடியாமல் உடல்ல சாப்பிடக்கூடிய சத்துக்கள் குளுக்கோஸ் எல்லாமே பயன்படுத்த முடியாமல் போயிட்டே இருக்கும். ஸோ அதனால உடல் எனர்ஜியே இல்லாம உடல் எடை இழப்பு ஏற்படலாம். அடுத்து முக்கியமான ரெண்டாவது ரீசன் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கால் பாதங்கள்ல எரிச்சல் இருக்கும். இது டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்றோம். முக்கியமா எதனால உங்க கால் பாதத்துல ஒரு மத மதப்பு ஏற்படுது, நம்னஸ் ஏற்படுதுன்னா ரத்த ஓட்டம் உங்களுக்கு குறையலாம். அதிகமான சுகர்னால உங்களுக்கு நரம்புகள் பாதிப்பு ஏற்பட நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருந்து அந்த நரம்புகள் பாதிப்புல இருந்து நீங்க வெளியே வரணும்னா சுகர் லெவலை கரெக்டா மெயின்டைன் பண்ணணும். சரிங்க, இப்படியெல்லாம் நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இருந்தாலும் எனக்கு மத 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 மதப்பு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் மூலிகை மருந்துகள், சித்த மருந்துகளை நீங்க எடுத்துக்கணும். சரிங்க, மூணாவது விஷயம் என்ன ஆகும்னா, இது ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே ஏற்படக்கூடியதான். முக்கியமா ஆண்கள் அதிகமாக இதனால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தோம்னா erection problem, so erectile dysfunction அப்படின்னு சொல்றது. ஸோ விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்கிறது நிறைய பேருக்கு ஏற்படுதுங்க. ஆண்கள் பெரும்பாலும் நபர்களுக்கு இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் ஏற்படுதுன்னா அதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் சுகர் தான். சுகர் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு எரெக்ஷன் ப்ராப்ளம் வந்துருச்சு ஸோ இதுல வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவு ஏற்படுதுன்னு நிறைய ஆண்கள் சொல்றீங்க. இதுவே பெண்களுக்கும் என்ன ஆகுதுன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸோ இல்லைங்க எனக்கு இல்லற வாழ்க்கையில ஒரு நாட்டமே இல்லாத ஒரு நிலை, லாஸ் ஆஃப் லிபிடோ அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கண்டிஷனும் நிறைய பெண்களுக்கும் ஆஃப்டர் சுகர் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு ஏற்படுது. சரிங்க, அடுத்த விஷயம் என்ன அப்படின்றத முக்கியமா பார்த்துக்கலாம். நிறைய பேருக்கு மேஜர் ஆர்கன், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்கன்ல என்ன ஆகுதுன்னா பிரச்சனைகள் ஏற்படுது. அஹ் இதுல முக்கியமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு அதிகமான சென்சிட்டிவான ஒரு ஆர்கன்னு பார்த்தோம்னா கிட்னி. ஸோ கிட்னி வந்து நமக்கு டயபிட்டிஸ்னால, ஸோ நீரிழிவுனால அதிகமாக பாதிப்பு ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். ஸோ பாதிப்பு ஏற்படுதுன்னா எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ கிட்னியோட ஃபங்க்ஷன் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். கிட்னி ஃபங்க்ஷன் உங்களுக்கு குறைய குறைய என்ன செய்யுதுன்னா யூரியா கிரியேட்டின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்குறோம். இது வந்து டயபெட்டிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்ற ஒரு கண்டிஷன். இது மட்டும் இல்லைங்க, கிட்னியோட சேர்ந்து ஹார்ட், லிவர், நமக்கு பிளட்ல வந்து சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுது. இப்போ நிறைய பேருக்கு இதை தாண்டியும் வந்து பார்த்தோம்னா இது நாலு மேஜர் ஒரு சைடு எஃபெக்ட் அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி நிறைய பேருக்கு கண் பார்வை குறைபாடு, டயபெட்டிக் ரெட்டினோபதி வருது. ஸ்கின்ல வந்து நிறைய பேருக்கு ஸ்கின் ட்ரைனஸ் ஏற்படுறது, ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், அடிக்கடி பசி இருக்கிறது, இந்த மாதிரியான நிறைய சைடு எஃபெக்ட் உங்களுக்கு வரலாம். இதெல்லாம் எப்போ ஏற்படும்னு பார்த்தோம்னா சுகர் லெவல் உங்களுக்கு ஆஹ் கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அதற்கேற்ற உணவு முறைகள் ரொம்ப முக்கியம். நம்ம தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்ல ஒவ்வொருத்தருக்குமே ஸ்பெஷலான டயட் வந்து நம்ம சொல்றோம். ஸ்பெஷல் டயட் நீங்க எடுத்துக்க எடுத்துக்க என்ன ஆகும்னா சுகர் லெவல் குறையும். மறக்காம நீங்க என்ன பண்ணணும்னா பிசிக்கல் எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தினந்தோறும் ஒரு இருபது நிமிடங்களாவது உடற்பயிற்சியோ இல்ல நடைப்பயிற்சி, யோக பயிற்சிகள் இது எல்லாமே நீங்க செஞ்சுக்கணும். இதுல ஸ்பெஷலா நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா நாவல் கற்பம்.
நாவல் கற்பம் என்பது தென்னிந்தியாவின் பாரம்பரிய மருத்துவ முறையான சித்த மருத்துவத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு முக்கியமான காயகற்ப மருந்து ஆகும். கற்பம் என்றால் உடலை தூய்மைப்படுத்தி மீண்டும் இளமையாக்கி ஆயுளை நீட்டிக்கச் செய்யும் விசேஷ மருந்துகள் என்று பொருள். இதில் நாவல் என்பது முக்கிய மூலப்பொருளான நாவல் பழத்தின் விதைகளை செசிஜியம் குமினி குறிக்கிறது. குறிப்பாக நீரிழிவு, மதுமேகம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றக் கோளாறுகளை குணப்படுத்துவதில் இது தனிச்சிறப்பு பெறுகிறது. சித்த மருத்துவ தத்துவம் மற்றும் செயல்பாடு. சித்த மருத்துவத்தின் அடிப்படை தத்துவம் உடலை இயக்கும் திரிதோஷங்களை வாதம், பித்தம், கபம் சமநிலைப்படுத்துவதே ஆகும்.
பொதுவாக நீரிழிவு நோய்க்கும் வளர்ச்சிதை மாற்ற பிரச்சனைகளுக்கும் முக்கிய காரணம் பித்தம், நெருப்பு பூதம் அதிகரிப்பதாகும். அதிக உஷ்ணம் கல்லீரல் மற்றும் கணையத்தின் செயல்பாடுகளை பாதிக்கும். நாவல் பழத்தின் முக்கிய சுவை துவர்ப்பு ஆகும். இந்த துவர்ப்புச் சுவையானது உடலில் உள்ள பித்தத்தை குறைக்கும் சக்தி கொண்டது. இதன் மூலம் இது உடலில் உள்ள அதிகப்படியான உஷ்ணத்தை குறைத்து நீரிழிவு நோயாளிகளுக்கு தேவையான பித்த சமநிலையை ஏற்படுத்துகிறது. மேலும் உண்ணும் உணவு ஏழு தாதுக்களாக மாறுவதில் உள்ள சிக்கல்களை சமன் செய்து சாரம் மற்றும் செந்நீரின் தரத்தை மேம்படுத்தி தாதுக்கள் வீணாவதை தடுக்கிறது. நாவல் கற்பத்தின் தனிப்பட்ட மருத்துவ பயன்கள். நாவல் கற்பம் அதன் மூலக்கூறுகளால் பல அறிவியல் பூர்வமான பயன்களை கொண்டுள்ளது. நாவல் பழத்தின் விதைகளில் உள்ள ஜாம்போலின் மற்றும் ஜாம்போசைடுகள் சத்துக்கள் உணவு சர்க்கரை இரத்தத்தில் கலக்கும் வேகத்தை குறைக்கின்றன. மேலும் இன்சுலின் சுரப்பை சீராக்க உதவுகின்றன. இதில் உள்ள அந்தோசயனின் போன்ற நிறமிகள் மிகச் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பிகளாகும். இது நீரிழிவு நோயின் போது ஏற்படும் செல்லுலார் சேதங்களை தடுத்து நாட்பட்ட சிக்கல்களை தடுக்க உதவுகிறது. நாவல் பழம் இரத்த கொழுப்பின் அளவை குறைத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை தடுத்து வயிற்றுப்போக்கு, சீதபேதி போன்றவற்றை உடனடியாக கட்டுப்படுத்த பயன்படுகிறது. கூடுதலாக இரும்புச்சத்து நிறைந்துள்ளதால் இது ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரித்து இரத்த சோகையை தடுக்கிறது. செய்முறை, முக்கிய குறிப்பு மற்றும் முடிவுரை. நாவல் கற்பம் என்பது விதைகளை உலர்த்தி பொடியாக்கி பக்குவப்படுத்தி தயாரிக்கப்படும் சூரணம் வடிவமாகும். இந்த மருந்தை சுடுநீர், மோர் அல்லது நெல்லிக்காய் சாறு போன்ற துணை மருந்துகளுடன் கலந்து உட்கொள்ளும் போதுதான் அதன் முழு பலனும் கிடைக்கும். நாவல் கற்பம் சிறந்த மருந்து என்றாலும் இதன் அளவு மற்றும் உட்கொள்ளும் காலத்தை ஒரு தகுதி வாய்ந்த சித்த மருத்துவரின் ஆலோசனையின் கீழ் மட்டுமே தீர்மானிக்க வேண்டும். இந்த உயரிய கற்ப மருந்தை பாரம்பரிய முறைகளின்படி நாங்களே தயாரித்து வழங்குகிறோம். இந்த நாவல் கற்பம் பற்றிய கூடுதல் தகவல், செய்முறை விளக்கம் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டால் நீங்கள் எங்களை எப்போது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.
இந்த நாவல் கொட்டை கற்பம் நம்ம கிளினிக்ல ரொம்ப வருஷமா கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு மாதம் இந்த நாவல் கொட்டை கற்பம் இருக்கும்போது பிளட் சுகர் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சரிங்க, இதை தாண்டி வேறு என்ன நம்ம ஹோம் ரெமடியா நீங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளா ஆவாரம் பூவோட பொடியை எடுத்து வச்சுக்கோங்க. ஆவாரம் பூ பொடி எடுத்து வச்சுக்கணும். அதனுடைய வெந்தயம் பொடி ரெண்டுமே ஈக்குவல் அமௌண்ட் நூறு நூறு கிராம் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா இதுல இருபது கிராம் சீரகம் சேர்த்துக்கோங்க, இருபது கிராம் கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே ஒன்னா சேர்த்து நீங்க எடுத்து வச்சுட்டு டீ மாதிரி ரெகுலரா குடிச்சிட்டு வாங்களேன். உங்க உடல்ல நல்ல பிரிஸ்கா இருக்கும். ஸோ சுகர்னால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வர்றதை நீங்க கண் கூட பார்க்க முடியும். ஸோ நல்லா ப்ரீத்திங், காலையில வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். ஸோ மைண்டை வந்து காமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகுதுன்னா சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்போ நம்மளுடைய மனநிலை, ஸோ சைக்காலஜிக்கலாக நம்ம ஹெல்த்தியாக இருந்துட்டோம் அப்படின்னா சுகர் லெவல் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. சுகர் லெவல் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஹெல்த்தியாக சைடு எஃபெக்ட் இல்லாமல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.